வணக்கம் LetSport நேயர்களே, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு யூடியூப் வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. அண்ட் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது India versus South Africa first test match preview. இந்த மேட்ச் எங்கே நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெக்கா ஆஃப் இந்தியன் cricket டான அந்த ஈடன் கார்டன்ஸ்ல தான் நடக்க போகுது. கல்கட்டால Eden Gardens, it's the oldest cricketing stadium in India. ரொம்ப வருஷமா இருக்கு. அண்ட் இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ரிச்சுவலே இருக்கு. மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஒரு கோல்டன் பெல் இருக்கும். அந்த பெல்லை அடிச்சு தான் மேட்சை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. Kind of similar to Lord's in England. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் யூஸ்வலாக ஏதாவது ஒரு எஸ்டரியர் கிரிக்கெட்டர், ஒரு லெஜெண்டை கூப்பிட்டு வந்து தான் வந்து பெல் அடிப்பாங்க. இந்த மேட்ச்ல யாரை கூப்பிட்டு இந்த பெல் அடிக்க வைக்க போறாங்க, யார் வந்து இந்த மேட்சை இனாகரேட் பண்ணி விட போறாங்க அந்த ரிச்சுவலை செஞ்சு அப்படின்னு பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்கேன். பட் அதையும் தாண்டி நான் ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்கிறது இந்த மேட்சுக்காக எதுக்கு அப்படின்னு கேட்டா, இந்தியா சவுத் ஆப்பிரிக்காவை ஃபேஸ் பண்ண போறாங்க. யூஸ்வலா இந்த ரெண்டு டீம் ஃபேஸ் பண்ணாலே மேட்ச் காரசாரமா இருக்கும். ஆனா இப்போ சவுத் ஆப்பிரிக்கா சும்மா ஒரு சாதாரண டீமா வரல, டிஃபெண்டிங் சாம்பியன்ஸா வந்திருக்காங்க. Under the able leadership of Temba Bavuma அவங்க வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலை ஜெயிச்சாங்க. சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. பேட் கமின்ஸ் லீட் பண்ற ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டா ஒரு ஃபைனல் ஜெயிக்கிறதுன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. நிறைய பேர் நிறைய கேள்விகள் வைக்கலாம். வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு சவுத் ஆப்பிரிக்கா எப்படி போனாங்க, ஹோம் டெஸ்ட் ஆடி தானே போனாங்க அப்படின்லாம். எல்லாம் இருந்தாலும் ஃபைனல்ல ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டா ஜெயிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. Able leadership of Temba Bavuma, அவர் நல்ல கேப்டன் பண்ண காரணத்தினால தான் அது முடிஞ்சிச்சு. அண்ட் இந்த பிளேயர்ஸும் ககிசோ ரபாடா இருக்கட்டும், லுங்கி எங்கிடியா இருக்கட்டும், எய்டன் மார்க்கமா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணதுனால மட்டும்தான் இது முடிஞ்சிச்சு. அப்படின்னு பார்க்கும்போது இந்த சவுத் ஆப்பிரிக்கன் டீம் வந்து எவ்வளோ ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஆப்வியஸ்லி வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அப்புறம் ஹை ஸ்பிரிட்ஸ்ல இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, பாகிஸ்தான்ல ஒரு டெஸ்ட் சீரிஸ் ஆடிட்டு வந்திருக்காங்க. 1-1 அந்த சீரீஸை வந்து டிரா பண்ணியிருக்காங்க சவுத் ஆப்பிரிக்கா. அந்த சீரீஸ்ல பாகிஸ்தான் ஒரு சப்கான்டினென்ட் கண்டிஷன்ஸுக்கு ஏற்ற மாதிரியான ஸ்பின் அட்டாக்கோட போயிட்டு தான் அந்த ஒரு ஒன் டெஸ்ட் விக்டரியவே வந்து பறிச்சுட்டு வந்திருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ஒரு 2 மேட்ச் சீரீஸ் தான் இங்கேயும் நடக்க போகுது. சவுத் ஆப்பிரிக்கா அந்த ஒரு கான்ஃபிடன்ஸோட வரப்போறாங்க. அவங்க ஃபேஸ் பண்ண போகிறது இந்தியாவை. இந்தியாவையும் பாகிஸ்தானையும் அப்படியே கம்பேர் பண்ணிட முடியாது. India is obviously a far better team, அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனால் இப்போ இந்த பர்டிகுலர் ஸ்டேஜில் இந்தியா என்ன மாதிரியான ஒரு பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய சீனியர் பிளேயர்ஸ் எல்லாம் டீமை விட்டு போயாச்சு. ஜூனியர் பிளேயர்ஸ், யங்ஸ்டர்ஸை வச்சு இந்த டீமை ரீபில்ட் பண்ணிட்டு வராங்க. இந்த ஸ்டேஜில் டிஃபெண்டிங் சாம்பியன்ஸை இந்தியா ஃபேஸ் பண்ண போகிறது தான் வந்து கதையே. அது என்ன ஆக போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஆவலை நான் வந்து காத்துட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப வந்து எக்ஸைட்டிங்காக இருக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கறதுக்கு. இந்த ரெண்டு ஸ்குவாட்ஸையும் சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து சவுத் ஆப்பிரிக்கா விசிட்டிங் ஸ்குவாட்லேருந்து ஆரம்பிக்கிறேன். டெம்பா பவுமா கேப்டனாக இருக்காரு. ஆல்ரவுண்டர் கார்பின் பாஷ், அதுக்கப்புறம் வந்து மிடில் ஆர்டர்ல வந்து டுவால்டு பிரெவிஸ் இருக்காரு, ரயன் ரிக்கல்டன் இருக்காரு, டோனி டிசார்சி எடுத்திருக்காங்க top order batsman. In fact Ryan ரிக்கல்டனுமே எனக்கு தெரிஞ்சு டாப் ஆர்டர்ல தான் ஆடுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். But let's see. Marco Jansen obviously இருக்காரு ஆல்ரவுண்டர். அண்ட் சிமான் ஹார்மர்னு ஒரு ஸ்பின்னர். அவர் வந்து பாகிஸ்தான்ல செமையா பவுல் பண்ணாரு. ஒரு இன்னிங்ஸ் வந்து ஒரு 4 for எடுத்தாரு. அடுத்த இன்னிங்ஸ் 6 for 15 ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு ஃபிகர்ஸ் வந்து போட்டு காமிச்சாரு. அந்த ஒரு சிமான் ஹார்மர் ஸ்பின்ன பவுலிங் வந்து இந்தியாவில் எப்படி இருக்க போகுது அண்ட் இந்தியன் பேட்ஸ்மேன் அதை எப்படி காம்பேட் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்கேன். முக்கியமாக ஒரு பேட்ஸ்மேனை பற்றி நான் பேசி ஆகணும், அதை பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன். கேஷவ் மகாராஜ் அவங்களுடைய ப்ராபப்ளி ரொம்ப முக்கியமான பவுலர் இந்த சீரீஸுக்கு. அதுக்கப்புறம் எய்டன் மார்க்ரம், வியான் முல்டர், அவரை பற்றி நம்ம பேசுவோம். Senuran Muthusamy, Kagiso Rabada, Tristan Stubbs, then Kyle Verreynne and Zubair ஹம்சான்னு ஒரு புது பேட்ஸ்மேன். இதுதான் வந்து இந்த சவுத் ஆப்பிரிக்கன் ஸ்குவாட். அண்ட் இந்த சவுத் ஆப்பிரிக்கன் ஸ்குவாடை எதிர்த்து நிற்கிற நம்ம இந்தியன் ஸ்குவாடை படிச்சிடுறேன். Shubman Gill கேப்டன், வைஸ் கேப்டனா மறுபடியும் டீமுக்குள்ளே வந்திருக்கிறாரு Rishabh Pant. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரிஷப் பண்ட்டை மறுபடியும் டீமில் பார்க்கறதுக்கு. ஒரு இன்ஜுரி இந்த இங்கிலாந்து சீரீஸில் வந்து சஃபர் பண்ணார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளாக இந்தியன் டீமில் அவரால் இடம் பிடிக்க முடியல. இப்போ மறுபடியும் வந்திருக்காரு. ஃபேண்டாஸ்டிக்கான விஷயம். ரிஷப் பண்ட்டை இன் ஆக்ஷன் பார்க்க போகிறோம். எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கு, பொறுத்து இருந்து பார்க்கலாம். Akash Deep, Jasprit Bumrah fast bowlers and அவங்க கூட சேர்ந்து Mohammed Siraj பவுலிங் போட போறாரு. அண்ட் நிதிஷ்குமார் ரெட்டி ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டரா டீம்ல இருக்காரு. Ravindra Jadeja டீம்ல இருக்காரு, Yashasvi Jaiswal டீம்ல இருக்காரு, Dhruv Jurel. இதெல்லாமே வந்து போன சீரீஸ்ல நம்ம பார்த்த அதே விஷயம் தான். தேவதத் படிக்கல் புதுசா டீமுக்குள்ள வந்திருக்காரு. Sai Sudharsan அந்த டாப் ஆர்டர்ல ஆடுறதுக்கு இருக்காரு. KL Rahul ஆப்வியஸ்லி ஓப்பனிங் பண்ணுவாரு. இப்போ ஸ்பின்னர்ஸை பத்தி பேசுவோம். அக்சர் பட்டேல் இந்த டீம்ல இருக்காரு, Washington Sundar அண்ட் Kuldeep Yadav, 3 front line spinners. Probably இவங்க 3 பேர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா இவங்களோட தாண்டி மேபி அக்சர் பட்டேல் கூட ஆட மாட்டார்னு நினைக்கிறேன். ஏன்னா Ravindra Jadeja டீம்ல இருக்காரு. Ravindra Jadeja ஓடிஐல வந்து ஸ்குவாட்ல இல்லை அப்படின்றத பார்த்தோம். நிறைய கேள்விகள் இருந்துச்சு அதை சுத்தி. ஆனால் இப்போ மறுபடியும் டெஸ்ட் ஸ்குவாட்ல இருக்காரு. ஸோ மேபி அவரை டெஸ்ட்டுக்கு கன்சிடர் பண்றாங்க, ஒயிட் பாலுக்கு கன்சிடர் பண்ணலையோ அப்படின்ற ஒரு தாட் இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம். பட் மோஸ்ட்லி இவங்களோட செலெக்ஷன் பேட்டர்ன்ஸை பார்த்தா அப்படி தான் தெரியுது. ஸோ இந்த ஸ்குவாட், இந்த ரெண்டு ஸ்குவாடையும் கம்பேர் பண்ணும்போது, இந்தியன் ஸ்குவாடையும் சரி சவுத் ஆஃப்ரிக்கன் ஸ்குவாடையும் சரி கம்பேர் பண்ணும்போது obviously Indian squad looks much better. இந்தியாவில் ஆட போகிறாங்க, அதுக்கான ஸ்பின் அட்டாக், Ravindra Jadeja எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அக்சர் பட்டேல் அவருடைய அந்த ஹை ஆர்ம் ஆக்ஷன் வச்சு விக்கெட் எடுப்பார். Kuldeep Yadav probably India's best bowler right now. Spinner மட்டும் கிடையாது, பவுலருமே நான் சொல்லுவேன். Kuldeep Yadav தான் இப்போதைக்கு இந்தியாவுடைய பெஸ்ட். அண்ட் Washington Sundar, Washington சுந்தருக்கு அன்பார்ச்சுனேட்லி பவுலிங்ல சான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. அவர் டீம்ல எடுக்கிறாங்க, மிடில் ஆர்டர்ல பேட்டிங்ல யூஸ் பண்றாங்க, பவுலிங் பெருசா அவருக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்றது கொஞ்சம் ஒரு வருந்தத்தக்க விஷயமா இருக்கு. நிறைய பவுலிங் Washington Sundar கிடைச்சா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இதை தொடர்ந்து பேட்டிங்ல பொறுத்த வரைக்கும் பார்த்தா ஓப்பனிங் KL Rahul அண்ட் Yashasvi Jaiswal, அது அன்டவுட்டட் ஃபிக்ஸ்டு. ஆனால் நம்பர் 3ல Sai Sudharsan. Sai Sudharsan இந்த டோர்னமெண்ட் ஒருவேளை அவர் வந்து இந்த சீரீஸ் ஒருவேளை அவர் பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா அவர் இந்த டீமை விட்டு வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்ஃபேக்ட் முதல் மேட்ச்ல அவர் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னாலே ரெண்டாவது மேட்ச்ல தேவதத் படிக்கல் அந்த இடத்துக்கு வரதுக்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்குது. ஏன்னா நம்பர் 3ல சாய் சுதர்ஷனுக்கு லைஃப் ஃபார் லைக்காக தேவதத் படிக்கல் எடுத்திருக்காங்க. அண்ட் ப்ராபப்ளி நம்பர் 4 Shubman Gill தான் வருவார், அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நம்பர் 5 சுப்மன் கில்லுக்கு அப்புறம் நம்ம Rishabh Pant வர போறாரு. இப்போ கேள்வியே இந்த 6, 7 அண்ட் 8 தான். Washington Sundar ஆடுவாங்க, ரவீந்திர ஜடேஜாவை கண்டிப்பாக ஆட போறாங்க. ஸோ ஒரு பொசிஷன் தான் அங்கே இருக்கும் அந்த 6, 7 அண்ட் 8ல ஒரு பேட்ஸ்மேனுக்கு போக. அது ஒருவேளை Dhruv Jurel இருக்குமா அப்படின்ற கேள்வி நமக்கு கண்டிப்பாக வருது. அப்படி இல்லைன்னா ஒருவேளை நிதிஷ்குமார் ரெட்டிக்கு அந்த சான்ஸ் கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் நமக்கு இருக்குது. பட் பெருசாக மிடில் ஆர்டரில் ஒரு ப்ராப்பர் பேட்ஸ்மேன்ன்றது இல்லை. மோஸ்ட்லி பேக்டாக ஆல்ரவுண்டர்ஸ்க்கு தான் போகிறாங்க. அக்சர் பட்டேலும் ஆட ஒரு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக ஆடுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மிடில் ஆர்டர் எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. பட் எப்படி பார்த்தாலுமே டீம் நல்லா இருக்கு. இன்னொரு பக்கம் சவுத் ஆஃப்ரிக்காவோட டீம், சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு ஓப்பனிங் வந்து ப்ராப்ளி ஒரு ரயன் ரிக்கல்டன் ஓப்பன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் கூட வந்து எய்டன் மார்க்ரம் தான் ஓப்பன் பண்ணுவார் நான் நினைக்கிறேன். Tony de Zorzi and Aiden Markram open பண்ண வாய்ப்பு இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. ரயன் ரிக்கல்டனா ட்ரஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்பர் 3 டெம்பா பவுமாவோட தான் இருக்கும், டவுட்டே இல்லை. இந்த 4, 5 அண்ட் 6ல் ப்ராபப்ளி நம்பர் 3 நான் டெம்பா பவுமா எப்படி சொல்கிறேன், ஒரு பிளேயரை மறந்துட்டேனே, ஒரு யங்ஸ்டர் அப்படின்னா ரொம்ப வருஷமாக சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு ஆடி இருக்காரு. ஆனால் இந்த டாப் ஆர்டர் பேட்டிங்க்கு ஒரு யங்ஸ்டர் தான் அவர், இப்போ தான் வந்திருக்காரு. ரீசெண்டாக ஒரு சீரீஸ்ங்க ஜிம்பாப்வேக்கு அகேன்ஸ்டாக ஒரு டெஸ்ட் மேட்ச்ல 367 ரன் அடிக்கிறாரு. அவர் நினைச்சிருந்தா பிரையன் லாராவோட 400 பிரேக் பண்ணிருக்கலாம். ஆனால் அவர் தான் கேப்டனாக இருக்காரு, டிக்ளேர் பண்ணிட்டு வெளியே போயிடுறாரு. என்னையா அது, நீ 400 ரெக்கார்டு இருக்கு, அதை அடிப்பான்னு பார்த்தா டிக்ளேர் பண்ணிட்டு வெளியே போறியேன்னு கேட்டால் அவர் சொல்றாரு, லாராவோட ரெக்கார்டை நான் பிரேக் பண்ணால் நல்லா இருக்காது, அதனால தான் நான் வேணாம்னு நினச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு. இந்த பெரும் வள்ளல், பெரிய மனது படைத்த வியான் முல்டரை பற்றி தான் நான் பேசிட்டு இருக்கேன். நம்பர் 3ல ப்ராபப்ளி வியான் முல்டர் ஆடுவார், நம்பர் 4ல பவுமா ஆடுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். 5, 6 அண்ட் 7 வந்து ட்ரைஸ்டன் ஸ்டப்ஸ் ஆடுவார், ப்ராபப்ளி டுவால்டு பிரெவிஸ் ஆடுவார். அண்ட் 7ல கைல் வெரைன் ஆடுறதுக்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்கு. நம்பர் 8ல வந்து மார்க்கோ யான்சன், 9, 10, 11ல செனுரன் முத்துசாமியும் கேசவ் மகாராஜும் ஆடினா அந்த 11ல வந்து ககிசோ ரபாடா ஆடுவார். ஆனால் கௌதம் கம்பீர் மாதிரி அந்த கோச் யோசிக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். செனுரன் முத்துசாமி ஒரு ஆல்ரவுண்டராக அந்த நம்பர் 7லையும் சாரி அந்த ஒரு நம்பர் 9லையும் வந்து பேட்டிங் ஆடி கொடுக்கணும் அப்படின்னு அவங்க விரும்ப மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு ப்ராப்பர் பவுலராக சிமான் ஹார்மர் கிட்ட போவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அவங்களும் வந்து சிமான் ஹார்மர் அண்ட் கேசவ் மகாராஜ் அப்படின்னு ரெண்டு ஃப்ரண்ட் லைன் ஸ்பின்னர்ஸோடையும் எய்டன் மார்க்ரம் ஒரு பார்ட் டைம் ஸ்பின்னராகவும் பிரெவிஸ் டீம்ல இருந்தால் பிரெவிஸ பவுலிங்க்கும் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. பட் கண்டிப்பாக ஸ்பின் ஹெவியாக போகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்குது. ஏன்னா ஈடன் கார்டன்ஸை பொறுத்த வரைக்கும் பிச் ஹார்டாக இருக்கும். மேபி இனிஷியலாக ஃபர்ஸ்ட் டே வந்து பேட்டிங்க்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு 300 ஆட் ஸ்கோர் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அடிக்க முடியும். போக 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 பால் வந்து டேர்ன் ஆக ஆரம்பிக்கும், பேட்டிங் ஆட கஷ்டமாயிட்டே போகும். அந்த நேரத்தில் தான் ஸ்பின்னர்ஸோடைய தேவை வந்து இந்த டீம்ஸ் எல்லாத்துக்குமே இருக்கும். பவுலிங், ஃபாஸ்ட் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் வந்து இனிஷியலாக பால் ஸ்விங் ஆகும் நியூ பால்ல, போக போக ரிவர்ஸ் ஸ்விங் ஆகிறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்கு. அதை பார்க்கும்போது சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி Jasprit Bumrah டீம்ல இருப்பார் எப்படியும் 11ல. ஸோ Jasprit Bumrah, Mohammed Siraj மாதிரியான ஸ்விங் பவுலர்ஸ் கண்டிப்பாக வந்து இந்தியா யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் ரிவர்ஸ் ஸ்விங்கை யூஸ் பண்ணக்கூடிய ககிசோ ரபாடா இருப்பார். அந்த வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலில் வந்து அந்த ககிசோ ரபாடா இந்த மேட்சுக்கு வந்துட்டாரு அப்படின்னா இந்த மேட்ச் வந்து செமையாக சூடு பிடிச்சிரும். ஏன்னா ககிசோ ரபாடா அந்த ஃபார்ம்ல இருந்தாருன்னா எந்த பவுலருக்கு வேணாலும் டஃப் கொடுப்பாரு, இன்க்ளூடிங் Jasprit Bumrah. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் இப்போ வந்து ககிசோ ரபாடா மட்டும் இல்லை, சவுத் ஆஃப்ரிக்கன் cricket டே இருக்குது. அவங்களால நினச்சா எந்த பிளேயரோட வேணாலும் கம்பீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அப்படி ஒரு வேளை அவங்க நல்ல டீமாக நல்ல ஃபார்மோட வந்தாங்க அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல டெஸ்ட் மேட்ச் பார்க்குறதுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. சரி, இப்போ நம்ம ரெண்டு ஸ்குவாட்ஸை பற்றி பேசிட்டோம். ப்ராபபிள் லெவன்ஸ், நான் சவுத் ஆஃப்ரிக்காவோட ப்ராபபிள் 11 சொன்னேன். இந்தியாவுடைய ப்ராபபிள் 11 நான் லிஸ்ட் பண்ணுற அளவுக்கு எனக்கு தைரியம் இல்லை. ஏன்னா திடீர்னு இவங்க என்ன நினைப்பாங்கன்னு தெரியாது, யாரை எந்த ஆர்டரில் இறக்கி விடுவாங்கன்னு தெரியாது, என்ன வேணாலும் செய்வாங்க. நம்ம அதுக்கு ரெடியாக தான் இருந்தாகணும். ஆனால் பிளேயர்ஸ் டு வாட்ச் அவுட் ஃபார்னு ஒரு விஷயம் இருக்குங்க. எனக்கு என்னமோ இந்தியாவுடைய பிளேயர்ஸ் டு வாட்ச் அவுட் ஃபார்லேருந்து ஆரம்பிச்சிடறேன். எனக்கு என்னமோ இந்தியாவிலேருந்து சில பிளேயர்ஸை வந்து இந்த டோர்னமெண்ட்லாம் நான் ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருப்பேன் அவங்க விளையாடுறதை பார்க்கறதுக்கு. யார் அப்படின்னா நம்பர் 1 எனக்கு வந்து Rishabh Pant. Rishabh Pant ரொம்ப நாளுக்கு அப்புறம் cricket ஆட வராரு. ஆனால் கவலையே பட மாட்டார். கேஷவ் மகாராஜ் பவுலிங் போட்டாலும் சரி, சிமான் ஹார்மர் பவுலிங் போட்டாலும் சரி, எய்டன் மார்க்ரம்லாம் போட்டாருன்னா காலி. அப்படிலாம் யாராவது ஸ்பின்னர்ஸ் பவுலிங் போட்டாங்க, என் தலைவன் மட்டும் பேட்டிங் ஆடிட்டு இருந்தான் அப்படின்னா 6ம் 4உமா பறக்கும். அதை பார்க்குறதுக்கு நான் ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்கேன். இது ஒரு பக்கம். Second player to watch out for இந்தியாவிலிருந்து என்ன பொறுத்த வரைக்கும் Mohammed Siraj. Mohammed Siraj ஒரு ஒர்க் ஹார்ஸ். ஆனால் திடீர்னு அவர் மனசு வச்சாருன்னா டக்கு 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 டக்குன்னு ஆப்போனண்ட்டாக அவுட் ஆகிட்டே போவார். எனக்கு என்னமோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஒருவேளை இந்தியா பவுலிங் ஃபர்ஸ்ட் அப்படின்ற மாதிரி வந்துச்சுனாலோ, ஆர் லாஸ்ட் இன்னிங்ஸில் டே 4 ஆர் டே 5 கிட்ட இந்தியா வந்து பவுலிங் போடுறாங்க அப்படின்னாலோ சம்ஹவ் Mohammed Siraj வந்து விக்கெட்ஸ் எடுத்து கொடுப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இவங்க தான் என்னோட first 2 players to watch out for. அடுத்த 2 player to watch out for இந்தியாவிலிருந்து நம்பர் 1 Ravindra Jadeja. டவுட்டே கிடையாது, இந்தியாவில் நடக்குது மேட்ச்சு, கண்டிப்பாக பால் ஸ்பின் ஆக போகுது, அதுவும் கல்கட்டாவில். கண்டிப்பாக அவருக்கு வந்து இதுலேருந்து ஒரு பெரிய ஒரு டேக்அவே இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மேட்ச்லேருந்து நிறையா விக்கெட்ஸ் எடுப்பார். பட் அது மட்டும் இல்லை ரீசன், கல்கட்டாவில் லெஃப்ட் ஹேண்டட் பேட்ஸ்மேன் பேட்டிங் ஆடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவங்க நிறையா இதுக்கு முன்னாடி கல்கட்டாவில் வந்து லெஃப்ட் ஹேண்டட் பேட்ஸ்மேன் நல்லா ஆடி நம்ம நிறையா இன்னிங்ஸ் பார்த்துருக்கோம். பேட்டிங்லேயும் ரவீந்திர ஜடேஜாவோட இம்பாக்டை நம்ம பார்க்கறதுக்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. And final player to watch out for, கொஞ்சம் ஒரு 50-50 பிக் தான் அது, எனக்கே தெரியல. But I really want this player to succeed, Sai Sudharsan. Sai Sudharsan கண்டிப்பாக நல்லா ஆடுவாருன்னு சொல்கிற அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு இல்லை அன்ஃபார்ச்சுனேட்லி. ஆனால் அவர் நல்லா ஆடினா நல்லாயிருக்கும். இந்த கிரவுண்டில் அகைன் சேயிங் that left ஹேண்டர்ஸ்க்கு இந்த கிரவுண்ட் நல்லாயிருக்கும், ஃபாஸ்ட் அவுட் ஃபீல்டு, இனிஷியலாக பேட்டிங் ஆட நல்லாயிருக்கும், எல்லாமே பார்க்கும்போது Sai Sudharsan கொஞ்சம் வந்து அப்ளை பண்ணி ஆடிட்டாரு, கொஞ்சம் வந்து அவருடைய இந்த ஃபோக்கஸை மெயின்டைன் பண்ணி அந்த லாங் இன்னிங்ஸ் ஆடுற அந்த ட்ரிக்கை கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னா அவருடைய ஸ்கில்லுக்கும் அவருடைய டேலண்ட்டுக்கும் இந்த கிரவுண்டை விட வேற கிரவுண்டு வந்து கிடைக்கவே கிடைக்காது ரன் அடிக்கிறதுக்கு. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அவர் கண்டிப்பாக இருக்கு. அதை யூஸ் பண்ணுவாருன்னு நான் நம்புறேன். பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்னொரு பக்கம் players to watch out from South Africa. நம்ம ஆல்ரெடி வியான் முல்டர் பற்றி பேசணும். பிரையன் லாரா ரெக்கார்டை பிரேக் பண்ணுற ஒரு நிலைமைக்கு போன வியான் முல்டர் ஜிம்பாப்வேக்கு அகேன்ஸ்ட் அதை பண்ணாரு. இந்தியாவுக்கு அகேன்ஸ்ட் அவரால் ஆட முடியுமா? முக்கியமாக நம்பர் 3ல ஆட போறாரு வியான் முல்டர் அப்படின்றத பார்க்கும்போது ஒரு ஓப்பனர் அவுட் ஆனால் தான் இந்த நம்பர் 3 பேட்ஸ்மேன் உள்ளே வருவாங்க. ஓப்பனர்ஸ் ஏர்லியாக அவுட் ஆகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோம், யார்கிட்ட அவுட் ஆவாங்க? ஐதர் பும்ரா ஒரு சிராஜ் தானே, ஆர் ஆகாஷ் தீப் ஆடினார்னா ஆகாஷ் தீப். இந்த 3 பவுலர்ஸில் யாராவது ஒருத்தரை சீக்கிரமே நியூ பால்லையே வியான் முல்டருக்கு ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் எழ வாய்ப்பு இருக்குது. அந்த சுச்சுவேஷனில் வியான் முல்டர் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாருன்னு பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. அந்த சுச்சுவேஷன்லையும் அவர் நல்லா ஆடிட்டார்னா அவர் ஒரு நல்ல பேட்ஸ்மேன் அப்படின்றத எல்லாருமே ஒத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்ன நடக்குதுன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். Second player to watch out for எனக்கு Ryan Rickelton, wicket keeper batsman, left hander. ஜென்ரலாக ஈடன் கார்டன்ஸ்ல வந்து இந்த மாதிரி ப்ரொஃபைல் இருக்கிற பேட்ஸ்மேன் எல்லாருமே நல்லா ஆடி இருக்கிறாங்க. முக்கியமாக left handers who play on the off side, off சைடில் ஆடக்கூடிய லெஃப்ட் ஹேண்டர்ஸ். இவருக்குலாம் ரியான் ரிகல்டனுக்குலாம் கொஞ்சம் ஒய்டாக போட்டு கொடுத்தீங்கன்னா ஒரு கட் ஷாட் ஆடுவார், கண்டிப்பாக பவுண்டரி. எப்படி Yashasvi Jaiswal இந்தியாவுக்கும் அந்த மாதிரி ரியான் ரிகல்டன் ஆடிட்டு வராரு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ரியான் ரிகல்டன் நல்ல ஃபார்ம்ல வந்தா இந்த கிரவுண்ட்ல அவருக்கு ரன்ஸ் கிடைக்கும். எனக்கு என்னமோ இவர் ஒரு பிளேயர் டு வாட்ச் அவுட் ஃபார்னு தோணுது. என்ன நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். Third player to watch out for Keshav Maharaj. கண்டிப்பா ஸ்பின்னில் இந்தியா வந்து தோக்கடிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம், if at all there is a player who can do it, it is Keshav Maharaj. அவர்கிட்ட அந்த லைன் அண்ட் லென்த் இருக்கு, அந்த கண்ட்ரோல் இருக்கு, அதை வச்சு அவரால் கண்டிப்பாக விக்கெட்ஸ் எடுக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன நடக்குதுன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். சிமான் ஹார்மர் டீம்ல இருக்காரு, நல்லா பவுலிங் போட்டிருக்காரு பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டா. அதான் சொன்னேன், ஒரு 4 ஃபோர் ஒரு 6 ஃபோர் எடுத்திருக்காரு அப்படின்னு. ஆனால் பாகிஸ்தானும் இந்தியாவும் ஒன்றும் கிடையாதுல்ல. ஸோ அவர் அப்படியே டேரெக்டாக நம்ம வந்து இங்கே ஒரு பிளேயர் டு வாட்ச் அவுட் ஃபாராக கொண்டு வர முடியுமா, சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக அவர் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாருன்றதை நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். பட் அவர் ஒரு player to watch out for எனக்கு தெரியல. For me a player to watch out for will be Keshav Maharaj. Finally my last player to watch out for Kyle Verreynne. நான் வந்து ககிசோ ரபாடா எடுக்கலாமா கைல் வெரைனா எடுக்கலாமான்னு ரொம்ப கன்ஃபியூஸாக இருந்தேன். ஆனால் கைல் வெரைனா தான் எடுக்கிறேன். எனக்கு என்னமோ ஒரு ரீசன் வெரைனாக்கு இது ஒரு எனக்கு என்னமோ ஒரு சின்ன ஒரு இது ஹஞ்ச் இந்த சீசனில் வந்து இந்த பர்டிகுலர் சீரீஸில் வந்து கைல் வெரைனா கிட்டேருந்து ரன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு. பட் ககிசோ ரபாடா விக்கெட்ஸ் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இதுதான் வந்து நம்ம players to watch out for. இப்போ நம்ம ப்ரெடிக்ஷன்ஸுக்குள்ளே போகலாம். இந்தியா அந்த மேட்சை ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றது தான் என்னுடைய ப்ரெடிக்ஷனாக இருக்கும். அதுதான் நிறையா பேரோட ப்ரெடிக்ஷனாகவும் இருக்கும். மேட்ச் இந்தியாவில் நடக்குது, கல்கட்டாவில் நடக்குது, நல்ல பிளேயர்ஸ் வச்சுருக்கோம், நல்ல டீம் இருக்குது, சவுத் ஆஃப்ரிக்காவை விட பெட்டர் ஸ்பின்னர்ஸ் வச்சுருக்கோம், அண்ட் பேஸ் அட்டாக் வந்து ரெண்டு டீமுக்கும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குது. ஆனால் அந்த காரணத்தினால மட்டும் நான் சொல்ல இந்தியா ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றத. முக்கியமாக நான் சொல்கிறது, ரொம்ப நாளுக்கு அப்புறமா Rishabh Pant இந்த டீமுக்கு வந்தது ஒரு மென்டல் மாரல் பூஸ்டாக இருக்கும் இந்த டீமுக்கு. கண்டிப்பாக ஏதாவது ஒரு செஷன் வந்து Rishabh Pant ஜெயிச்சு கொடுக்க போறாரு. ரொம்ப முக்கியமான வேலை நிறைய வாட்டி Rishabh Pant செஞ்சது என்ன அப்படின்னா, டீம் தோக்குற மொமெண்டம்ல இருக்கும்போது அவர் கண்ணை மூடிட்டு சுத்தி ஒரு இன்னிங்ஸ் ஆடுவார்ல, அந்த இன்னிங்ஸை வச்சு மொமெண்டம் அப்படியே மாத்துவார். சவுத் ஆப்பிரிக்கா பக்கத்துல இருந்து அந்த மொமெண்டமை இந்தியா பக்கம் கொண்டு வருவார். அந்த ஒரு விஷயத்த இந்த சீரீஸ்ல Rishabh Pant பண்ணுவாருன்னு நான் நினைக்கிறேன். அதை செஞ்சுட்டாருன்னா கண்டிப்பா இந்தியா அந்த மேட்சை ஜெயிக்க போகுது, டவுட்டே கிடையாது. இந்த மேட்ச் இல்லை, அடுத்த மேட்ச்ல அதை செஞ்சாலும் அடுத்த மேட்ச் ஜெயிக்க போகுது. பட் Rishabh Pant கையில இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு ஒரு ப்ரெடிக்ஷன், இப்போ நான் Rishabh பண்ட்டை வந்து ஒரு டாப் ஸ்கோரர் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல அப்படின்னு நான் ப்ரெடிக்ட் பண்ணுறேன் அப்படின்னா இன்னொரு ஒரு ப்ரெடிக்ஷனும் அதோட சேர்ந்து வைக்கிறேன். கண்டிப்பாக சவுத் ஆஃப்ரிக்காவிலிருந்து ஒரு பிளேயர் வந்து 100 அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. And that player could be Aiden Markram. ஒரு ஹன்ச்சு என்ன நடக்குதுன்றதை நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் என்னதான் ஏடன் மார்க்ரம் ரன் அடித்தாலும் சரி, டெம்பா பவுமாவும் ரன் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டெம்பா பவுமா யூஸ்வலாக வந்து ரொம்ப பொறுமையாக ஆடக்கூடிய ஒரு பிளேயர். அவருடைய அந்த பொறுமைக்கு இங்கே கண்டிப்பாக வந்து ரிவார்டு கிடைக்கும். அப்படி இருந்துமே இந்தியா அந்த மேட்ச் கம்ஃபர்டபுளாக ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் இந்த மேட்ச்சில் உங்களுக்கு யாரெல்லாம் வந்து பிக்ஸ் ஆஃப் the match, யாரெல்லாம் players to watch out for அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் இந்த மேட்சை நம்ம வந்து கவர் பண்ணலாம் டீட்டெயிலாக. அண்ட் அடுத்தடுத்த வீடியோஸில் இந்த மேட்ச் மட்டும் இல்லை, ஜென்ரலாக cricket டை பற்றி அடிக்கடி பேசலாம். அடுத்து வர வீடியோஸில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then please like, share and subscribe. Keep supporting LetSport. Thank you.